Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனரும் செயலாளருமாகிய தோழர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம் தோழர்.
தோழர், இன்னைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்துட்டு அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏ சத்யா அவர்கள் மீது வந்துட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கு எப்ப நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலகட்டத்துல ஏதோ அரசு கட்டடம் கட்டணத்துல முறைகேடு நடந்துச்சு என்று சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. இப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து மூன்று வருட காலம் முடிஞ்சிருச்சு. இப்ப ஏன் இந்த வழக்கு போட வேண்டிய அவசியம் என்ன? பழிவாங்கும் நடவடிக்கையா என்னன்னு உங்க பார்வையில இருந்து சொல்லுங்க சொல்ல.
இது பழிவாங்கும் நடவடிக்கையாக எடுத்துக்கொள்ள முடியாது. திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இந்த வழக்கை பதிவு செய்யவில்லை. இது ஏற்கனவே போட்ட நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களை போன்ற மற்றும் முக்கியமான எதிர்கட்சியினருக்கு கூட என்ன நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் மீது வருத்தம் என்று சொன்னால், அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் பரப்புரையின் போது சொன்னார், முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீது திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தால் முறைகேடாக அவர்கள் சம்பாதித்த வருமானத்துக்கு மீறி சேர்த்த சொத்துக்களை திமுக அரசு பறிமுதல் செய்யும் நடவடிக்கை எடுக்கும் என்று நம்முடைய முதல்வர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் தேர்தல் பரப்புரையிலே சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற தேர்தல் அறிக்கையிலும் அது குறிப்பிடத்தக்கது. ஆனால் மூன்று ஆண்டு காலம் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் கோடான கோடி கொள்ளையடித்தவர்கள் மீது இதுவரை திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் எங்களை போன்றவர்களுக்கு வருத்தம்.
ஒருவேளை ஆதாரங்கள் கிடைக்காம இருக்கலாமா?
ஆதாரம் அதாவது கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா? கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை.
ஆமா.
அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் அனைவரும் லஞ்ச பெருவழி, அனைவருமே ஊழல் பெருவழிகள். மறப்போம் மன்னிப்போம் என்கின்ற அண்ணாவின் கொள்கையை முதல்வர் ஏற்றுக்கொண்ட காரணத்தால் மறத்து மறந்து மன்னித்திருக்கிறாரா என்று சந்தேகம்தான் எங்களுக்கு ஏற்படுகிறதே தவிர, தீநகர் சத்யா மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே உண்டு. அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது அடாவடித்தனமாக அவர் அந்த பகுதியிலே நடந்து கொண்ட விதமெல்லாம் வாக்காளர் பெருமக்களுக்கும் அனைத்து கட்சியினருக்கும் எங்களை போன்ற சென்னையிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் தெரியும் அவருடைய நடவடிக்கை. இது என்னைக்கோ இன்னைக்கு திமுக அரசு இன்னைக்கு தான் நம்முடைய முதலமைச்சர் உத்தரவிட்டு நடவடிக்கை எடுத்ததா அர்த்தம் இல்லை. இது ஏற்கனவே நிலுவையில் இருந்த வழக்கு, வழக்கின் ப்ராசஸ், அதாவது வழக்குடைய சட்ட
அவருடைய நடவடிக்கை சொன்னீங்க, என்ன அவர் மேல என்ன நடவடிக்கை, என்ன அவருடைய நடவடிக்கை இருந்தது சொல்லுங்க.
அதாவது சட்ட நடைமுறை இருக்கே, அந்த நடைமுறை நடந்து கொண்டிருக்கிறது. அவர் வருமானத்துக்கு மீறிய சொத்து சேர்த்த வழக்கு, அவர் மீது புகார்கள் நிறைய இருக்கிறது. அவர் வந்து அடாவடித்தனமாக சம்பாதித்த சொத்துக்கள், அரசு இடங்களை சில இடங்களில் கூட அவர் நடந்து கொண்ட விதம், அது மூலம் முறைகேடாக ஈடுபட்டு சம்பாதித்த பணம், இதெல்லாம் ஏற்கனவே அவர் மேல இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய வழக்கு, அந்த வழக்குடைய விரிவாக்கம், தொடர்ச்சி, வழக்கின் நடைமுறை பிராசஸ் தான் அவருடைய தடை தான் இன்னைக்கு நடந்திருக்கே தவிர வேற மாதிரி திமுக அரசு பழிவாங்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. திமுக அரசு யாரையும் பழிவாங்கவில்லை. திறந்த ஜனநாயகத்துடன், திறந்த மனதுடன் இன்றைக்கு தமிழகத்திலே இந்தியாவிலேயே பழிவாங்கும் நடவடிக்கை இல்லாமல் சகோதரத்துடன் ஜனநாயக ரீதியாக சில தவறுகளை கூட கண்டும் காணாமல் பொறுத்து கொண்டு நாட்டின் நலன் கருதி நாட்டின் வளர்ச்சிக்காக வளர்ச்சி திட்டங்களில் குறிக்கோளாக திமுக முதலமைச்சரும் அமைச்சர்களும் இருக்கிறார்களே தவிர எதிரிகளை கண்டும் காணாமல், துரோகிகளை கண்டும் காணாமல் அவர்களை தவிர்த்து விட்டு நாட்டின் வளர்ச்சியின் கருதியதான் சென்று கொண்டிருக்கிறதே தவிர டி நகர் சத்யாவை பழிவாங்குவதால் திமுகவுக்கு ஆதாயம் இல்லை. ஆனால் அவரை முழுமையா நீங்க ஆராய்ச்சி பண்ணணும்னா அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய நபர் தான், அது எந்த மாற்றம் இல்லை. ஆனால் திமுக அரசு மறப்போம் மன்னிப்போம் அடிப்படையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தான் என்னுடைய கருத்தாகும்.
சரி சரி. அதாவது மற்ற வ வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா கூட நம்ம மறப்போம் மன்னிப்போம்னு இருந்துடலாம். லஞ்ச ஊழல்லாம் அப்படி எடுத்துக்க முடியுங்களா?
அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு வருத்தம்னு சொன்னேன். முதலமைச்சர் மன்னிப்போம் மறப்போம் மாதிரி போயிட்டு இருக்காரா, பெரிய மனப்பான்மையுடன் செல்கிறாரா என்று தெரியவில்லை. ஆனா அவங்களுக்கு இந்த இந்த நடவடிக்கை போனா காவல்துறையும் முழுமையான இதில் ஈடுபட வேண்டியிருக்கும். மற்ற பணிகளில் கவனம் செலுத்த முடியலையா, அல்லது வழக்குகள் அவருடைய ஊழல்களை சேகரித்துக் கொண்டிருக்கிறார்களா? மூன்று ஆண்டுகள் ஆகிறது, ஆட்சி முடிந்து மூன்றாவது ஆண்டு முடிஞ்சு நாலாவது ஆண்டு அடியெடுத்து வச்சுட்டு இருக்கான்.
ஆமா,
தேர்தல் பரப்புரை சொன்ன மாதிரி முதலமைச்சரும் வேகமாக நடவடிக்கை எடுக்கலையே அப்படின்றதான் வருத்தம்.
உங்களுடைய வருத்தத்தை போக்குற மாதிரி கூடிய சீக்கிரம் அவங்களும் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புவோம்.
எடுக்க வேண்டும் என்பது கருத்து. அதோட இந்த பேட்டியின் வாயிலாக நான் சொல்ல விரும்புவது, கொடநாடு கொலை வழக்கு கொள்ளை வழக்கில் உண்மையான குற்றவாளிகளை நாங்கள் கண்டுபிடிப்போம் என்று முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் நம்முடைய தளபதி ஸ்டாலின் பேசினார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு குற்றவாளிகளை இப்ப தப்பித்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி palanisamy. அதை போன்று மறைந்த புரட்சி தலைவி அம்மாவுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய விசாரணைக்காக அவர்களே போட்ட கமிஷன் அதிமுக எடப்பாடி palanisamy முதலமைச்சராக இருக்கும்போது ஓ பன்னீர்செல்வத்துடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர்களே போட்ட ஆர்மி விசாரணை கமிஷன் அறிக்கையும் நம்முடைய முதலமைச்சர் கைக்கு போயிருச்சு.
ஆமா.
அந்த அறிக்கையின் அடிப்படையிலையும் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும்.
ம்.
அதையும் தேர்தல் பரப்புல முதலமைச்சர் பேசியிருக்கிறார். எனக்கு அந்த அம்மா பிடிக்கிறது பிடிக்கலன்றது வேற, அவங்க இந்த நாட்டில் வாழ வேண்டும் விரும்பினோம், எங்களை ஆளக்கூடாது என்றுதான் கருதினோம். ஆனால் அவர் வாழ்ந்தவே கூடாது என்று கருதிய ஒரு கொள்ளை கூட்டம் இன்றைக்கும் கொலைகார கூட்டம் புரட்சி தலைவர் அம்மா என்று சொல்லி நாட்டில் நாடகம் ஆடுகிறார்கள். அவருடைய முகத்திரையை கிழிப்பதற்கும் ஆரம்ப விசாரணை கமிஷன் கூடிய அவர் கூறிய அந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், நாட்டிற்கு அடையாளப்படுத்த வேண்டும். அதே போன்று கொடநாடு கொலை வழக்கில் கொள்ளைக்காரர்களை, அந்த அம்மா இருந்த இடத்திலேயே கொள்ளையடிச்ச கொலை குற்றவாளிகளை தப்பிக்க விட்ட கயவர்களை கண்டிக்க வேண்டும். அதே போன்று கோடான கோடி மக்கள் பணத்தை வாடி சுருட்டிய இந்த முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் இன்றைக்கு திராவிட்டா பேசுறாங்க. திராவிட மாடல் அரசை பார்த்து அவர்கள் குற்றத்தை அடக்க வேண்டும் என்றால் பழிவாங்கும் நடவடிக்கை அல்ல, உண்மையிலேயே அவர்கள் மக்கள் பணத்தை சுருட்டிய அந்த கொள்ளைக்காரர்கள் மீதும் முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், வேண்டுகோள்.
நல்லது தோழர். இப்போ ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி அவர் மீது நீதிபதி மீதையே நடவடிக்கை சொல்லி எடு எடுக்க சொல்லி உச்ச நீதிமன்றத்துல வந்து திராவிடர் விடுதலை கழக தலைவர் கொளத்தூர் மணியண்ணன் அவர்கள் வந்துட்டு ஒரு மனு போட்டிருக்காங்க. எதுக்காக, என்ன, அந்த வழக்கு குறித்து கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சவுக்கு சங்கர்னு ஒரு யூடியூப்பர்
ஆமா
நீங்க கேள்விப்பட்டு நினைக்கிறேன். நீங்களும் யூடியூப் நடத்துறீங்க. கொள்கைக்காக, இடதுசாரி சிந்தனைக்காக, பகுத்தறிவு சிந்தனைக்காக ஒரு ஜனநாயக நாட்டில் கருத்து சுதந்திரத்தை நிலைநாட்டுவதற்காக உங்களை போன்றவர்களெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், எந்தவித பிரதிபலன் எதிர்பாராமல். ஆனால் சவுக்கு சங்கர் சண்டாலை எப்ப பார்த்தாலும் யாருக்காவது பணம் வாங்கிக்கிட்டு காவடி தூக்குற வேலையை தவிர மனசாட்சியை விட்டுட்டு யாருக்காவது காவடி தூக்குறதா அவருடைய வேலையை. அதுக்காக ஒரு யூடியூப் நடத்தக்கூடிய ஒரு நாக்கு வியாபாரி தான், சந்தர்ப்பவாதி தான் நம்முடைய சவுக்கு சங்கர். அவர் வந்து பெண் காவலர்களை
தோழர், இப்போ ஒரு நிமிஷம் தோழர்.
தரக்குறைவாக பேசினார்.
இப்ப கொளத்தூர் மணியண்ணன் வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு போனது வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் மேல நடவடிக்கை எடுக்கிறது அந்த இல்ல இல்ல அந்த எச்சில் நிலையில உருண்டாங்க இல்லைங்களா கரூர்ல, எச்சில் இலையில உருடுவது சரின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க ஜி ஆர் சுவாமிநாதன்.
அதான் அதான் அந்த அந்த விஷயமா தான் வரும். ஆமா, அதுக்குதான்
அந்த தீர்ப்பை ஆஹ் அந்த தீர்ப்பை கண்டிச்சு இவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லிதான் கொளத்தூர் மணியண்ணன் வந்து மேல்முறையீடு போறாரு.
இல்ல அவர் இல்ல உண்மை உண்மை ரெண்டு விஷயம் இதுல இருக்கு. இப்ப கரூர் தமிழ்ராஜன் வழக்கறிஞர் அவர்கள், என்னை போன்றவர்கள் இந்த விஷயத்திற்காகவும் இந்த சவுக்கு சங்கர் விஷயம் ரெண்டு விஷயத்தை சொல்ல வந்தேன் நான்.
ஆ
அந்த சவுக்கு சங்கர் விஷயம் ஒண்ணு,
சரி சரி. ம்
அதாவது அவருக்கு வந்து குண்டர் சட்டம்
அடுத்தது போயிருக்காங்க இல்லைங்களா? சவுக்கு அதற்காக மேல்முறையீடு போயிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா, நான் மேல்முறையில உச்ச நீதிமன்ற தலைமை மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கு கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். ஜி ஆர் சாமிநாதனுடைய நடவடிக்கைகளை குறித்து பார்வைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். நம்முடைய குளத்தூர் மணி அவர்களும் அண்ணன் அவர்களும் என்னை போன்றெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம்.
சரி சரி.
அதுல இந்த கரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய எச்சிலையில உருளக்கூடிய சம்பவத்தை இவர் ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அமர்வு அதை வந்து தவறு அப்படின்னு சொல்லியிருக்கிறது. இரண்டு நீதிபதிகள் அடங்கிய சென்னை உயர்நீதிமன்றமும் சொல்லியிருக்கிறது. ஆனால் ஜி ஆர் சாமிநாதன் அது மரபு, அது நடக்க வேண்டும், அது தடை செய்யக்கூடாது, மரபுப்படி நூத்தி ஐம்பது ஆண்டு கால பழக்கம் என்று ஜி ஆர் சாமிநாதன் சொல்லுகிறார்.
அது உரிமைன்னு சொல்லிட்டாரு.
இதான்
அது அவங்களோட உரிமை. அது ஆமா
உரிமைன்றாரு. அப்ப நான் என்ன சொல்றேன், பெண்களை வந்து தீயில புடிச்சு வீட்டுக்காரர் இருந்தா தள்ளி விட்டாங்கல்ல, அதுவும் மரபு தானே.
ஆமா
அதை ஜி ஆர் சாமிநாதன் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்றாரா? எங்களுடைய கருத்து எதிர்பார்க்கிறது அதுதான். மரபுன்னு சொன்னா கடல் தாண்டி கடல் தாண்டி செல்லக்கூடாது, அது மரபு, இந்து மரபுன்னு சொல்லி வச்சிருந்தாங்க.
எல்லாமே. ஆமா.
இன்னைக்கு எந்த பிராமணர்களும் கடல் தாண்டி செல்லவில்லையா? இந்து உலகத்துக்கு பயன்படுத்தலையா? எந்த பிராமண பெண்களும் மறுமணம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க, மறுமணம் செய்ய செய்யாம இருக்காங்களா? விதவை பெண்கள் சேலை தான், வெள்ளை சேலை தான் கட்ட வேண்டும் என்பது மரபு. அதை ஜி ஆர் சாமி அமல்படுத்த சொல்வாரா? அதனால மரபு எல்லாம் தாண்டி மூட நம்பிக்கையை பழக்க வழக்கங்கள் எல்லாம் ஒழித்து நாம் வந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த இடத்துல வந்து தேவதாசி முறை ஒழிப்பு கொண்டு வந்தோம். இப்ப தேவதாசி முறை மரபுன்னு சொல்லி கொண்டு வர சொல்லுவாரா ஜி ஆர் சாமிநாதன்? அதே போன்றுதான் குண்டர் சட்டத்தில் இவர்தான் சவுக்கு சங்கரை நீதிபதி குறித்து தவறாக விமர்சனம் செய்தார் என்று சொல்லி கடலூர் சிறையில் அடைக்க உத்தரவிட்டவர் இதே ஜி ஆர் சாமிநாதன். அது மட்டுமல்ல, மாவட்ட நீதிபதிகளுக்கு வேலை பார்க்கக்கூடிய ஓஏ பெண்கள் எல்லாம் தவறாக மாவட்ட நீதிபதிகளால் பயன்படுத்தப்படுகிறார்கள் என்று சொன்னவர்தான் சவுக்கு சங்கர்.
ஆமா.
இதே சாமிநாதன் இன்றைக்கு வழக்கு ஒரு சவுக்கு சங்கருடைய குண்டர் சட்ட வழக்கு வருகிறது. பதினஞ்சு பேர் வழக்கு வருகிறது. அதிலே பதினாலு பேருக்கு ஆறு வாதம் ஆறு வாரம் அவகாசம் கொடுத்து தே அவங்களுக்கு வாய்தா கொடுத்து ஒத்தி வைக்கிறாரு. இந்த வழக்கை உடனடியாக எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? எடுத்தது மட்டுமில்லாமல் அரசு அரசு தரப்பில் எங்களுக்கு அவகாசம் வேண்டும், நாங்கள் ஏன் குண்டர் சட்டத்தில் சவுக்கு சங்கரை அடைத்திருக்கிறோம் என்ற காரணத்தை சொல்வதற்கு அவகாசம் கேட்கிறார்கள். ஆறு வாரம் அவகாசம் கொடுக்க வேணாம், ஒரு வாரமாக கொடுத்துருக்கணும்ல. இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு, மாண்புமிகு நீதியரசர் பாலாஜி, நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன். இதில் ஜி ஆர் சாமிநாதன் அவசரம் காட்டுவது ஏன்?
இதே சவுக்கு சங்கர் அடாவடி பேர்வழி என்று சொல்லி, பெண்களை தவறாக பேசக்கூடியவர் என்று சொல்லி, நீதிமன்றத்தை அவமரியாதையாக பேசினார் என்று சொல்லி தானா சுயமோட்டா வழக்கை எடுத்து அவரை கடலூர் சிறைக்கு அனுப்பியவர் இப்பொழுது ஒழுக்கமாக சவுக்கு சங்கர் நடந்து கொண்டார் என்று கருதுகிறாரா? பதினொரு நாற்பது பேருக்கு வந்த வழக்கை முப்பத்தி ஒன்பது பேர் வழக்கை வாய்தா ஆறு வாரம் எட்டு வாரம் நாலு வாரம் கொடுத்து விட்டு ஜி ஆர் சாமிநாதன் மதியம் ரெண்டு மணிக்குள் இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று அவசரம் சொல்கிறார். அதற்கு இன்னொரு காரணம் சொல்கிறார். இரண்டு முக்கிய பிரமுகர்கள் என்னை சேம்பர்ல வந்து சந்தித்து மிரட்டினாங்க, இன்ஃபுளுயன்ஸ் பண்ணாங்கன்னு சொல்றாரு. அப்ப ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ யார் வேணாலும் சேம்பர்ல போய் மிரட்ட முடியுமா? நீங்க சொல்வது உண்மை என்று சொன்னால் சாதாரண குடிமகன் ஒரு திருட்டு சம்பவத்தையோ ஒரு கொலை சம்பவத்தையோ ஒரு கற்பழிப்பு சம்பவத்தையோ பார்த்தால் அவர் புகார் கொடுக்க வேண்டும். நான் நீதியரசர் சாமிநாதன் அவருக்கு என்ன சொல்றேன்னு கேட்டா, உங்களை மிரட்டினவங்க எவ்வளவு பெரிய சக்தியா இருக்கட்டும், நீதிபதியை மிரட்டக்கூடாது, இன்ஃபுளுயன்ஸ் பண்ணக்கூடாது. புகார் கொடுக்கறதுக்கு ஏன் தயங்குறீங்க? நீங்களே குற்றவாளியை ஏன் மறைக்கிறீங்கன்னு கேட்கிறேன். ஒரு நீதியரசர் குற்றவாளியை மறைக்கலாமா?
மிரட்டின விசாரணை இல்லாமலே விடுதலை பண்ணலாமா?
ஆஹ் சரி, மிரட்டினார் என்று ஒரு காரணம், மிரட்டுகிறார்கள், என்னை இன்ஃபுளுயன்ஸ் பெறுகிறார்கள் என்ற காரணத்திற்காக குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணுவீங்களா?
அது நியாயமா?
அப்ப அண்ணாமலையும் வேலுமணி போன்றவர்கள் எல்லாம் வந்து ஆதரவாக சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக கொண்டு பேசினா அவருக்கு நீங்க ரத்து, இதெல்லாம் ஒரு காரணமா? அவர் நீங்க சிறையில வைப்பீங்களா? அவங்க ஆதரவா பேசினா? நீங்கள் யார் உங்களை மிரட்டினா? இது வந்து மிகப்பெரிய சம்பவம் தமிழ்நாட்டுல. என்னை அதிகாரத்திலோடு சந்தித்தார்கள் என்று சொன்னால் உங்களுடைய அனுமதி இல்லாமல் எப்படி சந்தித்தார்கள்? ஒரு நீதிபதி நீங்கள் ஓஏ இருந்தாரா?
அவங்க யாருன்னு சொல்லணும்ல.
அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை பார்க்கணும். இல்ல நீங்க ஏன் புகார் கொடுங்கன்னு சொல்றேன். தப்பு தானே யார் செஞ்சாலும். ஒரு நீதியரசரை வந்து இன்ஃபுளுயன்ஸ் அதிகாரத்தில் பண்றாங்கன்னா நீங்க ஏன் மறைக்கிறீங்க? சாதாரண குடிமகன் மறைக்க கூடாது தனக்கு தெரிந்ததை, தன் முன்னால் நடக்கக்கூடிய சம்பவத்தை எதையுமே மறைக்க கூடாது. சாதாரண குடிமகன் படிப்பு இல்லாம கூட அவனுக்கு முன்னால் ஒரு சம்பவம் நடந்தால், அவனை மிரட்டினால், அவனுக்கு முன்னால் ஒரு திருட்டு நடந்தால், அவனுக்கு முன்னால் ஒரு அடிதடி நடந்தால் அவனுக்கு சாட்சியாக வேண்டும் அல்லது புகார் கொடுக்க வேண்டும். ஒரு நீதிபதியை இரண்டு இன்ஃபுளுயன்ஸ் படைத்தவர்கள் மிரட்டி இருக்கிறார் என்ற காரணத்துக்காக சவுக்கு சங்கரை நீங்கள் ரத்து செய்ய என்று சொன்னால் இது பொருத்தமில்லாத வாதம். அது மட்டுமல்ல, அவர் அந்த தீர்ப்பிலே சொல்லுகிறார், முதலமைச்சர் அவர்களை சவுக்கு சங்கர் அவதூறாக பேசியதை நான் கண்டிக்கிறேன் என்று சொல்கிறார். ஆனால் சவுக்கு சங்கர் மீது தொடர்ச்சியான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. எந்த இடத்திலும் எந்த புகாரிலையும் திமுகவோ முதலமைச்சர் குடும்பமோ எங்களை தரக்குறைவாக பேசுகிறார் என்ற புகார் இல்லை. அதற்காக அவர் சிறையில் இல்லை. ஏன் நீங்கள் வழக்குக்கு சம்பந்தம் இல்லாமல் நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறீர்கள்?
அவர் பெண் காவலர்களை தவறாக பேசினார் என்பதுதான் வழக்கு குற்றச்சாட்டு. ஒரு நீதியரசர் தவறாக வழக்கிலே முதலமைச்சர் குடும்பத்தை அவதூறாக பேசினார் என்று நீங்கள் ஏன் வழக்குக்கே சம்பந்தம் இல்லாததை நீங்கள் பேசுகிறீர்கள்? அப்படி என்றால் வெளி உலகத்துக்கு என்ன காமிக்க விரும்புகிறீர்கள்? முதலமைச்சரை அவதூறாக சவுக்கு சங்கர் பேசியதால் தான் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார் பிம்பத்தை உருவாக்குகிறீர்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, அது யாரா இருந்தாலும் சரி, நீதியரசராக இருந்தாலும் சரி, நீதி பரிபாலனம் இந்த நாட்டிற்கு தேவை. ஒரு நீதியரசர் ஒருவரை அடாவடி பெறுவர் என்று சொல்லி ஐந்து மாதங்களுக்கு முன்னால் சிறையில் அடைக்கிறார். அப்பேற்பட்ட அடாவடி பெருவழி பணம் வாங்கி கொண்டு எடப்பாடி கூலியாக இருந்து கொண்டு ஸ்ரீமதி மானை வழக்கிலே பள்ளிக்கூடத்துடைய தாளாளத்திலே பல கோடி பணங்களை பெற்றுக் கொண்டு நாட்டில் எங்கெங்கெல்லாம் அநியாயம் நடைபெறுகிறதோ அநியாயக்காரரிடம், கொலைகாரரிடம், கொள்ளைக்காரரிடம் பணத்தை வாங்கி கொண்டு அவர்களுக்காக வாதாடுகின்ற ஒரு யூடியூபர் இன்றைக்கு நம்முடைய சகோதரி பெண் காவலர்களை ஒட்டுமொத்தமாக அவதூறாக பேசுகிறார். மாவட்ட நீதிமன்றத்தில் வேலை பார்க்கக்கூடிய நீதிபதிகளுக்கு ஓயா இருக்கக்கூடிய நம்முடைய பெண்களை இழிவாக பேசுகிறார். அப்பேற்பட்ட பெருவழிக்கு நீதியரசர் இவரே கண்டித்து சிறைக்கு அனுப்பியிருக்கிறார். இன்றைக்கு இந்த வழக்கை இவ்வளவு அவசரமாக எடுப்பதற்கு அவர் யார்? சட்டத்தின் முன் அனைவரும் சமம். நாற்பது பேர் குண்டா சமூகம் இடத்திலே வருகிறது, முப்பத்தி ஒன்பது பேருக்கு ஆறு வார வாய்தா கொடுக்கிறீர்கள். இவர் வழக்கை மட்டும் இன்று மதியத்துக்குள் முடிக்க வேண்டும் என்று உங்களை நிர்பந்தித்தது யார்? உங்களை நிர்பந்தித்தாக நீங்க சொல்கிறீர்கள். அவர் பெயரை வெளியிடுங்கள், புகார் கொடுங்கள். இல்லை என்றால் தவறான முன்னுதாரணத்தை ஜி ஆர் சாமிநாதன் உருவாக்குகிறார். அவருடைய தீர்ப்புகள் அனைத்தும் தவறை நோக்கி செல்வதாக நான் கருதுகிறேன். அது எச்சிலை படுப்பு படுத்து உருள என்பதை நியாயம் கற்பிக்கிறார், அது உரிமை என்கிறார். அப்படி என்றால் பெண் கல்வி கூடாது என்று மரபு இருந்தது.
ம்.
அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று இருந்தது.
ம்.
இன்றைக்கு பெண்கள் படிக்கக்கூடாது என்று சொல்வாரா? அதுவும் மரபு தானே. பெண்கள் கோயிலுக்குள் வரக்கூடாது என்று மரபு, அந்த மரபை ஒத்துக் கொடுக்கிறாரா? தேவதாசி முறை இருக்க வேண்டும் என்பது சத்தியமூர்த்தி முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்த போது சத்தியமூர்த்தி என்கின்ற அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தலைவர் சொன்னார், இது மரபு, இந்துக்களுக்கு விரோதம், கடவுளுக்கு செய்த துரோகம் என்றே சொன்னார். அதை ஜி ஆர் சாமிநாதன் சொல்ல தயாரா?
அதனால அவருடைய நடவடிக்கைகள் என்பது அதாவது ஒரு உள்ளுணர்வோடு, உள்ளுணர்வு என்று சொன்னால் அவருக்கென்று ஒரு கொள்கை, அந்த கொள்கையை திணிப்பதாக விருப்பு வெறுப்பின்றி இல்லாமல் அவர் தீர்ப்புகளை சொல்லி வருவது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதுதான் நம்முடைய குளத்தூர் மணி அண்ணன், என்னை போன்றவர்கள், பெரும்பான்மையான வழக்கறிஞர்கள், பெரும்பான்மையான சமூகம் கருதுகிறது. உச்ச நீதிமன்றம் பார்வைக்கு இதை கொண்டு வருகிறோம் என்றுதான் அண்ணன் குளத்தூர் மணி உட்பட அனைவரும் கருதி இருக்கிறோம்.
நல்லது தோழர். ஒரு நீதிபதியே இப்படி சட்டத்தை மதிக்காம நடக்கிறது நாட்டுக்கு நல்லதில்லை. அதுதான் இதை காட்டுது நீதிபதியோட தீர்ப்பு. அது நல்ல வேளை உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போயிருக்காங்க. அது குறித்து நம்மளோட பல்வேறு கருத்துக்களை வழங்குனீங்க. நன்றி தோழர், மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, நன்றி.